திருப்பூர் மாவட்டம் உடுமலை பகுதியில் மலை உடுமலையின் சார்பாக தொடர் மரம் நடுவிழா நூறாவது வார வெற்றி விழா நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்களுக்கான கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன.
எங்களுக்கு முதுகெலும்பாக இருந்து என்ற வார்த்தை மிக சரியான வார்த்தை, ஜவஹர் சூரிய வார்த்தை. அதை நானும் மீண்டும் ஒரு முறை அந்த வார்த்தையை இந்த சபையிலே சொல்லி, இந்த மலை உடுமலை இந்த நொண்டியடித்து கொண்டு இந்த நூறாவது வாரத்தை தொட்டிருந்தால் கூட அந்த நொண்டியடிப்பதற்கு கூட வந்து இங்கே இருக்க இருப்பவர்கள் பழனியாண்டவர் ட்ரேடர்ஸ் அருண் வந்திருக்கின்றார். இன்னும் அவருடைய சக்திக்கு மேல் மனதார இது வெற்றி வந்திருக்கின்றார், யோகானந்த் வந்திருக்கின்றார். இன்னும் உதவுவதற்காக பெரிய ஒரு நிறுவனத்திலே பெரிய பதவியை இப்பொழுது அடைந்திருக்கின்ற சரவணன் வந்திருக்கின்றார். சுற்றுச்சூழல் தினத்திலே ஒரு அடர்வனம் வைத்தோம். அருண் அவருடைய, ரவி அவருடைய அவர்கள் வரவில்லை, அவரை இந்த நேரத்தில் நினைத்து பார்த்து அதே அடர்வனம் தேவனூர் புதூரிலே மைவாடியிலே ரவி அடர்வனம் வைத்து சொல்லி சில பேரை நான் சொல்லாமல் விட்டிருக்கலாம். இணைந்து உழைப்பில் அவருடைய பங்களிப்பை கொடுத்திருக்கின்றார்கள்.
உங்கள் பகுதி செய்திகளை எங்களது செய்தி ஊடகப் பிரிவில் ஒளிபரப்பு செய்ய எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் எட்டு மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்பது ஒன்று இரண்டு ஆறு ஐந்து eight three double zero one nine one two six five என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள்.